பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக கதைக்கிறாங்க. கள்ளன் காவாடி ஆஹ்
அவன் கள்ளனும் இல்லை, காடனும் இல்லை, அவன் பெண் பிடிகாரனும் இல்லை. சரியோ?
சொல்லுங்க.
அவன் என்றைக்கும் சுத்தமான தங்கம். சரியோ? ஒரிஜினல் தங்கம் அவன். அதை யாராலும் மாற்ற முடியாது.
சரி
சரியோ? அவன் வெள்ள உள்ள படைச்சபடியான். அவனை நான் ஒரு காலம் நம்ம ஒரு வருஷம் இந்த படிக்க விட்டு என்ற பிள்ளை இஞ்சாது ஏறாது. அப்படி.
சரி சரி.
சரியோ?
நேர கண்டு நேர சொல்லணும். இல்லை அப்படி இல்லை, போட்டு காய்க்கிற மாதிரி இல்லை, இல்லை இல்லாத கதை போய் பார்த்துட்டு எல்லி ஒரு இப்ப நான் சொல்றேன், நீங்க சொல்றத நம்பி செய்யக்கூடாது.
நேர்ல கண்ணால கண்டதையோ? கண்ணால கண்டாதான் அது உண்மை.
நான் செய்தேன்னு சொன்னா உன் முன்ன ஒத்துக்கொள்ளாது. செய்யாத ஒத்துக்கொள்ள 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 என்ன ஒத்துக்கொள்றேன் ஐயா?
வெளிநாட்டுக்காரர் பார்க்க இல்லை, ஒருத்தருக்கும் தெரியாதான்.
எத்தனை வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்க்கணும் தானே, எங்களுக்கு இத்தனை பேருக்கெல்லாம் உதவி செய்யணும் தானே. என்ன அவை அவ என்ன ஒரு ஒரு புல்லாப்பா காரணமாக்குறது என்ன காரணம்? ஒன்றும் இல்லை. எரிச்சலும் பொறாமை உள்ள சனமொழியும் வேறு ஒன்றும் இல்லை. ஒருவர் மேலே உயர்ந்துட்டாண்டா அது பிடிக்குது இல்லை. ஏதோ மட்டம் தட்டம் தான் நிக்கிறீங்க.
தாழ்ந்தாலும் ஏசும் வாழ்ந்தாலும் ஏசும் ஐயா உலகம்.
எல்லா பக்கத்தாலும் நாங்கள் இப்படி சொன்னா நாங்கள் வாழ முடியுமா? வாழ முடியாது. எங்களை மனசாட்சி இப்படி வாழ்ந்தா காணும். நீங்க பெருசு நான் பெருசுன்னு சொல்ல வரையில நான் என்ன பிரச்சனை இன்றைக்கு நான் சொன்னேன், இந்த நெருப்புக்கு கூட கை வைப்பேன்.
என்னதான் தவறு சொன்னாலும் இந்த மற்றவர் இந்த வீடியோவை பார்த்துட்டு.
இந்த புள்ளிய பெரிய தப்பா சொன்னா நான் கூட தாங்க மாட்டேன். எனக்கு தந்ததுக்காக நான் சொல்லல. இந்த பிள்ளை அப்படியான குணம் படைத்தவன் அல்ல. நான் பெற்றாலும் சரி பொறாலும் சரி, அவன் எனக்கு புள்ள புள்ளதான், நான் அவனுக்கு அப்பன் அப்பன் தான். பூங்குடியம்மா அம்மா அம்மா தான்.
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. உன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன்.